கொரோனா குவாரண்டைன்ல கரிசோறு கேரம் போர்டுன்னு பலருக்கு ஜாலியா தான் போச்சு. ஆனா குவாரண்டைன் எவ்வளவு கொடுமையானது அப்படிங்கிறதுக்கான சம்பவம் நிகழ்ந்த நாள் இன்று. அயர்லாந்துல பிறந்து நியூயார்க்கு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நாலுல பிழைப்புக்காக வந்து பல வீடுகள்ல சமைக்கும் தொழில் செஞ்சவங்க தான் மேரி மேலன். அப்போதான் அந்த நகரத்துக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு. டைஃபாய்டு நோய் பயங்கரமா பரவ ஆரம்பிச்சது. எப்படி பரவுதுன்னு விசாரிக்க ஆரம்பிச்சாங்க அதிகாரிகள். அதிகம் பாதிக்கப்பட்டவங்களுடைய லிஸ்ட் எடுத்து அதுல காமனான விஷயம் என்னன்னு அலசுனாங்க. அதுல கிடைச்ச பதில் மேரி மேலன். மேரி எந்தெந்த வீட்டிலெல்லாம் சமைச்சாங்களோ அங்கெல்லாம் ரெண்டு மூணு பேர் பாதிக்கப்பட்டிருந்தாங்க. மேரி மேலனை பரிசோதித்து பார்த்ததுல அவங்க தான் அமெரிக்காவிலேயே முதல் ஏசிம்டமேட்டிக் கேரியர் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க. அதாவது நோய்க்கான எந்த அறிகுறியும் காட்டாம அந்த நோயால பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுவும் அவங்க பிறந்ததுல இருந்து. மேலன் இதை நம்ப மறுத்தாங்க. அதிகாரிகள் தன் மேல அபாண்டமா பொய் சொல்றாங்கன்னு சொன்னாங்க. இப்ப இருக்கிற மாதிரியே ஊடகங்கள் இதை இன்னும் பெருசு பண்ணுச்சு. அவங்கள ஒரு சூனியக்காரி மாதிரியே ப்ரொஜெக்ட் பண்ணுச்சு. ஒரு கட்டத்துல அவங்க பேரு டைஃபாய்ட் மேரினே மாறிடுச்சு. அவங்கள நிரந்தரமாய் தனிமைப்படுத்துறது தான் நோய் பரவலை தடுக்கும்னு முடிவுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மார்ச் மாசம் இருபத்தி ஏழாம் நாள் நார்த் பிரதர் ஐலாண்ட்ல மொத்தமா தனிமையில தள்ளப்பட்டாங்க மேரி மேலன். அதுல இருந்து தான் இறக்கும் வரை கிட்டத்தட்ட இருபத்தி மூணு வருடங்கள் சக மனிதர்களுடைய தொடர்பு இல்லாம வெளி உலகத்தை பற்றிய எந்த தகவலும் தெரியாம தனியொருத்தியா கட்டாயமா வாழ வைக்கப்பட்டாங்க மேரி மேலன். டைஃபாய்டு நான் பிறந்ததுல இருந்து என் கூட இருக்குன்னு சொல்றீங்க, ஆனா அது என்னை எந்த வகையிலும் துன்புறுத்தல. ஆனா நான் பழகுற பாக்குற நீங்க அத்தனை பேரும் என்னை துன்புறுத்துறதை தான் என்னால தாங்க முடியலன்னு தன்னோட மனக்கஷ்டத்தை பதிவு செஞ்சாங்க மேரி. தனிமை நல்லதுன்னு யோசிக்கிறோம், அது எவ்வளவு கொடுமையானதுங்கிறதை உலகுக்கு உணர்த்திய மேரி மேலன் தனிமைப்படுத்தப்பட்ட நாள் இன்று.